திருப்பத்தூர் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவி உபகரணங்கள் வழங்கும் திட்டம் மற்றும் ராஷ்டிரிய வயோஸ்ரீ யோஜனா திட்டம் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மூத்த குடிமக்களுக்கும் உறுதுணையாக செயல்பட்டு வருகிறது. இது குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பினை தற்போது காணலாம்.
மத்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை அமைச்சகம் செயற்கை மூட்டுக்கள் உற்பத்தி கழகத்தின் மூலமாக செயல்படுத்தி வருகிறது மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி உபகரணங்கள் வழங்கும் திட்டம் மற்றும் ராஷ்டிரிய வயோஸ்ரீ யோஜனா. இத்திட்டங்களின் மூலமாக அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளுக்கும் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள அறுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கும் தேவையான உதவி உபகரணங்களை வழங்கி வருகிறது. இத்திட்டங்களின் மூலமாக அவர்களுக்கு வழங்கும் உதவி உபகரணங்கள் அவர்களின் பார்வை குறைபாடு, கேட்கும் திறன், பற்களை இழத்தல் மற்றும் இயக்க குறைபாடுகள் போன்ற அனைத்து குறைபாடுகளையும் கடந்து அவர்களின் அன்றாட செயல்பாடுகளில் கிட்டத்தட்ட இயல்பு நிலையை மீட்டெடுக்க உதவுகின்றன. அலிம்கோ நிறுவனம் முகாம்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூத்த குடிமக்களுக்கு அனைத்து வகை உதவி உபகரணங்களையும் வழங்குகின்றனர் என திருப்பத்தூர் மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலக முடநீக்கியல் வல்லுநர் சுதாகர் தெரிவித்தார்.
இம்முகாமில் பல்வேறு வகையான மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டு பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட, உதாரணத்துக்காக இந்த மோட்டரைஸ்டு பொருத்தப்பட்ட tricycle, joystick wheel chair, hundred percentage உள்ள படிக்கும் கண் பார்வையற்றோர் மாற்றுத்திறனாளிகளுக்கான கைத்திறன் பேசி, சக்கர நாற்காலிகள், முடநீக்கியல் கருவிகள், ஊன்றுகோல்கள் மற்றும் இதர உபகரணங்கள் வழங்கப்பட்டு வருகின்றது.
மத்திய அரசு வழங்கும் உதவி உபகரணங்கள் மூலமாக பெரிதும் பயன்பெறுகிறோம் என பயனாளிகள் தெரிவித்தனர்.
எனக்கு ஸ்ட்ரோக் வந்து நாலு மாதம் ஆகுது. அது இப்போ வந்து கால் வந்து ஒர்க் ஆகலை. அதனால் வந்து இந்த கேம்புக்கு வந்து இப்போ கால் அளவு எடுத்தாங்க. அளவு எடுத்துட்டு இந்த ஷூ தர போகிறாங்க. அதனால அளவு எடுத்துருக்காங்க. ஷூ கிடச்சா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிக்க நன்றி.
பேத்தி வந்து உடல்நலம் சரியில்லாத இருக்கிறாங்க, சரியாக நடப்பதில்லை. அது நடக்கிறதுக்கு வந்து அவங்க கருவி கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாங்க. அது அந்த கருவி கொடுக்கறதுக்கு தகுந்தபடி அளந்தாங்க, எல்லா இடத்துலையும் அளந்தாங்க. அவங்க கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு நல்ல உதவியாக இருக்கும்.
முழங்கால் வலிக்கான பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட நீ கேப் என்றும் மற்றும் முதுகு வலிக்கான எல்எஸ் பெல்ட் ஆகியவை மூத்த குடிமகன்களுக்காக வழங்கப்பட்டு வருகிறது.
அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அறுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு வழங்கப்பட்டு வரும் உதவி உபகரணங்கள் அவர்களின் உடல் செயல்பாடுகளை மீட்டெடுக்கவும் இயல்பு வாழ்க்கையை வாழவும் உறுதுணையாக இருந்து வருகிறது.
டிடி தமிழ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்திலிருந்து அனுராதா.